ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையானது வெங்காயம், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, பிரியாணி இலை, ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். இது கட் பண்ணி வச்ச வெங்காயம் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் வெங்காயம் கலர் கொஞ்சம் மாறினதும் வெட்டி வச்ச தக்காளியை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடி, கொஞ்சமாக கரம் மசாலா இதை மட்டும் போட்டுக்கலாம். அளவு இப்போ தண்ணி தேவையான அளவு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம்ப்பா. இந்த மாதிரி கொதி வந்ததும் நம்ம நல்லெண்ணெயை மட்டும் ஊற்றி இறக்கிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு காரக்குழம்பு.